சார், அஞ்சாம் தேதி திமுக நடத்துகிற அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி கலந்து கொள்ளுமா?
அண்ணா கலந்து கொள்ளும் கடிதம் எனக்கு தான் அனுப்பிச்சிருக்காரு. கு Annamalaiன்னு போட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காரு, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. கலந்து கொள்வோம் சொல்றதை விட நான் கேட்கிற முதல் கேள்வி,
அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்தது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் annamalai பதிலளித்துள்ளார்.
ஒரு ஒரு பள்ளியில தரம் குறைந்திருக்குது, மரத்துக்கு கீழே மக்கள் உட்கார்ந்து படிக்கிறாங்க. அவருடைய சொந்த மாவட்டத்துல எப்படி எந்த அடிப்படையில இவர் டிஷர்ட்டை போட்டுட்டு போய் ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாண்டு இவர் பேட்டை தூக்கி அவருடைய மகனுக்கு பொற்காலம், பிரெஞ்சு படிக்கிறார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய மகனுக்கு பொற்காலம், தனியார் பள்ளிகளுக்கு பொற்காலம், மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிகளுக்கு பொற்காலம், சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு பொற்காலம், மூன்று வருஷத்துக்கு ஒரு முறை ரெனியூவல் இருந்ததை வருஷத்துக்கு ஒரு முறை மாத்தி அஞ்சு லட்சம் ரூபா வாங்குற அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு பொற்காலம். ஆனா அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு பொற்காலம் இல்லைங்க.
சார் சார் அஞ்சாம் தேதி திமுக நடத்துகிற அனைத்து கட்சி கூட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி கலந்து கொள்ளுமா?
அண்ணா கலந்து கொள்ளும் கடிதம் எனக்கு தான் அனுப்பிச்சிருக்காரு, கு Annamalaiன்னு போட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காரு, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டுருக்காரு. கலந்து கொள்வோம் சொல்றதை விட நான் கேட்கிற முதல் கேள்வி என்னங்க ஐயா பிரச்சனைன்னு கேட்கிறேன். இன்னைக்கு நான் பதில் கடிதம் நாளை காலையில் எழுதுறேங்க. நான் ஐயா கடிதம் போட்டீங்க, இதெல்லாம் கருத்து சொன்னீங்க, பதில் பாருங்க ஐயா, கடிதத்திலே உங்களுக்கு தெளிவுபடுத்திடணுமே, எதுக்கு நாற்பத்தஞ்சு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு நீங்க உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணி நாற்பத்தஞ்சு கட்சி நேரத்தை வேஸ்ட் பண்ணி வடை பஜ்ஜி டீ போண்டாலாம் உங்களை போன்று என்னை போன்று வரி கட்டுறவங்க தலையில சுமத்தி அந்த டீ பஜ்ஜி போண்டாலாம் நீங்கள் நானும் வரி தானே கட்டுறோம், கிளாரிஃபை பண்ணிட்டோம், புரோரேட்டான்னு சொல்லிட்டோம், விகிதாச்சாரம்னு சொல்லிட்டோம். அதை தாண்டி இல்லப்பா சும்மா வாங்க அந்த கிரிக்கெட் மேட்ச் விராட் கோலி பத்தி பேசலாம்னா சும்மா போயிட்டு வர்றேன். விராட் கோலி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நல்லா ஆடினாருன்னு முதலமைச்சர் சொன்னாலும் கேட்க போறேன். ஆனா டீலிமிட்டேஷன் பத்தி பேசுறதுக்கு என்னென்ன மேட்டர் இருக்கு?
ஒரே டெவலப் ஏர்போர்ட் டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட.
ஆனா எங்களுடைய number one priority number one priority கோயம்புத்தூருக்கு airport expansion number one priority. அது நடந்தா எல்லாம் நடந்துருங்கண்ணா. அதற்கான வேலைகள் மிக வேற வேகமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். கண்டினியூஸ் ஃபாலோப்ல ஃபாலோப்ல இருக்கும். அது இப்ப இருக்கக்கூடிய விமான போக்குவரத்துறை அமைச்சர் வேகமாக செயல்படக்கூடியவர். எப்படி ஜோதிராதித்ய சிந்தியா அவங்க வேகமாக செயல்பட்டாங்களோ அதே போல இளமையானவர் ராம்மோகன் அவர்கள் மிக வேகமாக செயல்படுறாங்க. மிக வேகமாக கோயம்புத்தூருக்கு கொடுப்பது எங்களுடைய ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி, கட்டாயமாக கொடுப்பாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News subscribe பண்ணுங்க.